இன்னைக்கு 30 வயசுல 40 வயசுல ஏகப்பட்ட பேர் சர்க்கரை வியாதியிலையும் ரத்த கொதிப்புலையும் வந்திருக்கிறது. வெறும் சர்க்கரையோடு நிற்க போகிற விஷயம் அல்ல. யார் ஒருவருக்கு சர்க்கரை கட்டுப்படவில்லையோ, கிட்டத்தட்ட சதவீதத்தில் சொல்ல போனா 6இல் 1 சர்க்கரை வியாதி கட்டுப்படாத நபருக்கு புற்றுநோய் வருகிறது. 10இல் 3 சர்க்கரை நோயாளிகள், 30% நோயாளிகள் கண்டிப்பாக தன்னுடைய வாழ்நாளில் ஒரு மாரடைப்பை சந்திக்கிறார்கள். நல்லா கவனிச்சுக்கோங்க. 2 2 6ல ஒரு நோயாளி தன்னுடைய சர்க்கரையை 30 ஆண்டுகள் 35 ஆண்டுகள் கட்டுப்படாமல் வைத்திருந்தால் அவருக்கு புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இது ஒண்ணு. ரெண்டாவது, 30% மேலான கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை நோயாளிகளுக்கு மாரடைப்பு, இதய நோய் வருவதற்கான சாத்தியங்கள் மிக மிக அதிகம். அப்ப நம்மளுடைய நாட்டுல இன்னைக்கு லெவல்ல தமிழ்நாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா 15% பேர் ஒன்று சர்க்கரை நோயிலையோ இல்லை சர்க்கரை நோய் வருவதற்கான சாத்தியத்திலேயோ இருக்காங்க. அப்ப நம்ம கிட்ட இருக்க 8 கோடி மக்கள்ல இப்ப அளவுலயே 1 கோடி பேர் சர்க்கரையில இருக்கிறோம். அப்ப அந்த 1 கோடியில 30% பேர்னா யோசிச்சு பாருங்க, 30 லட்சம். இன்னும் இந்த புள்ளி விவரங்கள் கூடிக்கொண்டே போகக்கூடிய ஒரு சூழல்ல இதனுடைய மாற்றத்தை ஏதாவது மாத்திரை தந்து விடுமா, மருந்து தந்துடுமான்னு கேட்டால் கிடையாது. மருந்துகளால் மாத்திரைகளால் சர்க்கரையை கட்டுப்படுத்தி கொண்டு கையாண்டு கொண்டு இருக்க முடியும், குணப்படுத்துவதற்கான சாத்தியம் கிடையாது. அப்போ வராது காத்திருப்பதற்கான முனைப்பு தான் முதல் விஷயம். நாங்கள் மறுபடி மறுபடி திட்டக்குழுவின் சார்பாக இந்திய தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள்ட்டையும் அவங்களுடைய செயலர்கள்ட்டையும் மறுபடி மறுபடி சொல்றது என்னன்னா, வேளாண் துறைங்கிறது வெறும் உற்பத்தி உணவுங்கிறத தாண்டி மிகப்பெரிய உடல் நலத்திற்கு பொறுப்பான ஒரு துறை இது. இங்க சரியானதான் அங்க சொல்லுவாங்களே தமிழ் படத்துல, அங்க அடிச்சு அங்க வலிக்கும் அப்படின்னு. இங்க சரியானால்தான் அங்கே சரியாகும். மருத்துவமனைகளில் கூட்டம் நிரம்பக்கூடாது என்று நாம் கணக்கிட வேண்டும் என்றால் வேளாண் துறையில் கூட்டம் அதிகமாக இருக்க வேண்டும். அதான் ரொம்ப ஒரு சாதாரண விஷயம். என்றைக்கு வேளாண் துறையில நம்ம உழவர் நலத்திலையும் வேளாண் நலத்திலையும் இந்த மண்ணின் நலத்திலையும் நாம் அக்கறையை கூட்டிக் கொண்டே போறோமோ அப்பொழுது ஆட்டோமேட்டிக்கா மருத்துவமனையினுடைய கூட்டத்தை குறைக்க முடியும். ஒரு health பேர்டன் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நோய்க்காகவும் மருந்துகளுக்காகவும் ஒரு அரசாங்கத்தினுடைய சுமை குறைக்கப்படணும்னா இந்த சுற்றுச்சூழலினுடைய, இந்த மண்ணினுடைய, இந்த வேளாணுடைய நலம் போற்றப்பட வேண்டும். இப்ப இதை சரி செய்யாமல் அதை சரி செய்ய முடியாது.